ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா வந்து ஊர்லேருந்து பார்சல் போட்டு விட்ருக்காங்க பார்த்துக்கோங்க. நாகர்கோயிலேருந்து குஜராத்துக்கு பார்சல் போட்டு விட்ருக்காங்க. அதில் என்ன பொருளாக இருக்குன்னு பார்ப்போம் இன்றைக்கி.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து ஊர்லேருந்து பார்சல் போட்டு விட்ருக்காங்க. அதான் இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து மட்டி பழம் பார்த்துக்கோங்க. இது வந்து ஊரில் இருக்கும்போது விக்கி ரித்வி வந்து டெய்லியும் சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பா டெய்லியும் வாங்கி கொடுப்பாங்க பார்த்துக்கோங்க. இங்கே இந்த பழம்லாம் கிடைக்காது. இது வந்து எங்கள் அப்பா காயிலேயே கொடுத்து விட்டாங்க. அதுதான் மட்டி பழம் வந்து கொடுத்து விட்ருக்காங்க. காயிலேயே வாங்கி கொடுத்து விட்டாங்க. அதனால பழுத்துட்டு சூப்பராக பழுத்துட்டு நல்லா இருக்கு. 3 சீப்பு இருக்கு. அப்புறமா இது வந்து கருவாடு, சால கருவாடு. இங்கே கருவாடுலாம் கிடைக்காது. அப்புறமா வந்து எனக்கு சேமியா ரொம்ப பிடிக்கும். அதனால 2 பாக்கெட் சேமியா. அப்புறமா இது வந்து அதிரசம். எனக்கு வந்து அதிரசம்னா ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. விக்கிக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்குலாம் அதிரசம். அப்புறமா வந்து சுத்து முறுக்கு.
உனக்கு இல்லை, எனக்கு.
அப்புறமா வந்து இந்த முறுக்கு, நார்மல் முறுக்கு பார்த்துக்கோங்க. அப்புறமா மக்ரூன். இது வந்து ரித்விக்கு பார்த்துக்கோங்க. இது வந்து ஆந்திரா முறுக்கு. அப்புறமா ஏத்தங்காய் சிப்ஸ் வந்து 2 பாக்கெட். அப்புறமா மிக்சரு, இது வந்து கடலை மிட்டாய்.
கடலை மிட்டாய்.
இதுவும் மிக்சர் தான்.
சரி.
இது வந்து ஊறுகாய், குரு ஊறுகாய், எல்லாம் மிக்ஸ் பண்ண ஊறுகாய் பார்த்துக்கோங்க.
ஊறுகாய் பாட்டில்.
இது ரொம்ப பிடிக்கும். அப்புறமா நாட்டு சக்கரை பார்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை இங்கே வந்து கிடைக்காது, எப்பமாவது கிடைக்கும். அப்போ வந்து கிடைக்கும் போது வாங்கி வச்சிருவோம்.
ம்.
திடீர்னு கிடைக்காத போச்சுல அவனுக்கு பாலில் போட்டு கொடுக்க கிடைக்காது பார்த்துக்கோங்க. அதனால இது வந்து எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அவங்க வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. 4 ஒன்றும் இருக்குது நாட்டு சக்கரை. இது வந்து பனக்கற்கண்டு ரித்விக்கு தான் பாலில் போட்டு கொடுக்கறதுக்கு. அப்புறமா இது வந்து சாம்பார் பொடியும் சிக்கன் பொடியும். முந்தி ஊர்லேருந்து கொண்டு வந்தது வந்து இருக்குது, இருந்தாலும் ரெண்டு ரெண்டு பாக்கெட் கொடுத்து விட்ருக்காங்க பார்த்துக்காங்க. அப்புறமா இது வந்து என்னது காணம். காணம் எனக்கு இது வந்து காண துவையல் அதெல்லாம் பிடிக்கும் பார்த்துக்கோங்க. புளி தண்ணி வச்சு காண துவையல் வச்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்து அது எங்கள் அம்மாட்ட சொன்னேன். எங்கள் அம்மா வந்து அழகா உடச்சி கொடுத்து விட்ருக்காங்க பார்த்துக்கோங்க. அப்புறமா வந்து சத்து மாவு, அரை கிளாஸ் சத்து மாவு இருக்கலாம், அது பார்த்துக்கோங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மெர்சி மசாலா. இந்த நம்ம சிக்கன் பொரிக்கிறதுக்கு, காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதெல்லாம் போடும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு பாக்கெட்டை போட்டால் போதும். இதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டால் போதும், வேலை முடிஞ்சிடும். அதில் ஒரு 4 பாக்கெட் எங்கள் அப்பா கொடுத்துட்ருக்காங்க பார்த்துக்கோங்க.
அப்புறமா சர்க்கரை. இது வந்து நான் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு பாக்கெட் கொண்டு வந்தேன், 2 கிலோ கிட்ட கொண்டு வந்தேன். இப்போ நம்ம கிருஷ்ண ஜெயந்தியோட தான் காலியாச்சு. ஆட்டமேடு கிருஷ்ண ஜெயந்தியோட தான் காலியாச்சு பார்த்துக்கோங்க. அதெல்லாம் இது கொஞ்சம் கேட்டேன், இது கொடுத்துட்ருக்காங்க. அப்புறமா இது வந்து சின்ன உள்ளி. சின்ன உள்ளி வந்து இங்கே கிடைக்காது.
அதுக்கப்புறம்
அப்புறமா வந்து தேங்காய். தேங்காய் இங்கே வந்து குட்டியோண்டு தான் இருக்கும் தேங்காய். 20 ரூபா, 25 ரூபா உண்டு பார்த்துக்கோங்க. அதில் ரெண்டு போட்டால் தான் ஒரு குழம்பு வைக்க முடியும். இது வந்து எங்கள் வீட்டில் உள்ள தேங்காய் பார்த்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு தேங்காய் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா ரொம்ப இருந்தால் அழுகிரும்ல, அதனால அஞ்சு தேங்காய். இவ்வளோ தான் வந்திருக்கு. அப்புறமா ரித்விக் வந்து பழத்தை கொடுத்தேன் பார்த்துக்காங்க. ஊரில் வச்சு கொடுத்தது. குஜராத் வந்ததுலேருந்து நான் சாப்பிடல பார்த்துக்காங்க இதை. அவனுக்கு வந்து டேஸ்ட் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கேன். நல்லா சாப்பிட்டான் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.